ஒரு குறை மனசுல இருக்குது, எவ்வளவு நாளா நினைக்கிறோம் அது நடக்க மாட்டேங்குதுன்னு. ஆண்டவர் சொல்றார், நிறைவான பலன் கிடைக்கும். நிறைவான பலன். அப்படி அடைக்கலத்துல வந்துட்டீங்கல்ல, ஒரு குறையும் இருக்காது. ஏற்ற காலத்துல அந்தந்த நன்மைகளை ஆண்டவர் தந்து கொண்டே இருப்பார். பயப்படாதங்க, காரியங்கள் வாய்க்கும், காரியங்கள் நடக்கும். இன்றைக்கே வழி திறக்கப்படும், இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கும். ஒரு நிறைவான பலன். ஆண்டவர் என்னை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி மகிழும்படி நிறைவான பலன். அதுக்கு தானே சிலுவையில மரித்தார். நம்முடைய பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து முடிச்சிட்டாரு உங்களுக்காக. பிறகு எப்படி உங்களை ஆசீர்வதிக்காம இருக்க முடியும்? ஆண்டவரே, எனக்காக எல்லாத்தையும் சிலுவையில சுமந்து முடிச்சிட்டீங்க, நிறைவான பலன் கிடைக்குன்னு வாக்கு கொடுத்துட்டீங்க. இன்றைக்கு அந்த அற்புதத்தை நான் காண்பேன்னு விசுவாசத்தோடு சொல்லுங்க. இன்றைக்கு குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படும். சொல்லுங்க, இயேசுவே, உம்முடைய அடைக்கலத்தில் வந்திருக்கிற எனக்கு உம்மால் நிறைவான பலன் கிடைக்கும், நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு குறைவுகளை மாற்றி நிறைவாக்குகிறீர், காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர், ஆசீர்வதிக்கிறீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.